ஆகாயமும் பூமியும் நிரந்தரமான பந்தம். ஒன்று பிரிந்ததன் காரணம் ஆகாயமும் பூமியும் பிரபஞ்சம் தோன்றுவதற்கு முன்பே ஒன்றாக இருந்தனர். அவர்கள் இருவரும் ஒன்றிணைந்திருந்த ஒரு முழுமை. ஆனால் உயிர் வாழ்வதற்கான இடத்தையும் ஸ்பேஸ் சிருஷ்டியின் நீட்சியையும் உருவாக்க வேண்டிய கட்டாயம் வந்தபோது அவர்கள் ஒரு தியாகம் செய்ய வேண்டியிருந்தது. அதன்படி அவர்கள் ஒருவர் மேலே ஒருவரும் மற்றொருவர் கீழே என்று விலகி நிற்க முடிவு செய்தனர். இந்த விலகல்தான் உலகத்தின் பிறப்பிற்கான முதல் படி. இரண்டாவது தூரத்தின் காதல் பிரிந்து நின்றாலும் அவர்களின் காதல் ஒருபோதும் விலகவில்லை. ஆகாயம் ஒரு காவல்காரனைப் போல தனது பிரியமானவளான பூமியை எப்போதும் மேலே இருந்து அமைதியாக பார்த்து கொண்டே இருக்கும். பூமியோ தனது காதலைச் சொல்லவும் அவனை தொட்டுவிடவும் ஏங்கி தனது கரங்களை ஆகாயத்தை நோக்கி நீட்டினாள். அந்த அன்பின் வெளிப்பாடுதான் நாம் காணும் மலைத்தொடர்கள். மூன்றாம் அன்பின் கண்ணீர் மழை தூரத்தினால் ஏற்படும் ஏக்கம் அதிகமாகும் போது ஆகாயம் தனது பிரியத்தின் ஆழத்தை வெளிப்படுத்தும். அவன் அழும்போது அந்த கண்ணீர்தான் மழையாக பூமிக்கு வந்து சேர்கிறது. பூமி தனது காதலனின் அன்பான மழையை முழுவதும் ஏற்றுக்கொண்டு நன்றி உணர்வுடன் தன்னை பச்சையாடையாக அலங்கரித்துக் கொள்கிறாள். அவர்களுடைய இந்த சந்திப்பு தான் உலகில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் வாழ்வளிக்கிறது. நான்காவது நித்தியமான வாக்குறுதிகள். அவர்கள் தினமும் ஒருவருக்கொருவர் வாக்குறுதிகளை அளிக்கிறார்கள். மாலை நேரத்தில் சூரியன் மறையும் போது ஆகாயம் தனது காதலியின் அழகை மெருகூட்ட சிவப்பு, ஆரஞ்சு போன்ற வண்ணங்களை பூசி அவளை அலங்கரிக்கும். இரவு நேரத்தில் ஆகாயம் தனது காதலை குறிக்கும் விதமாக பல்லாயிரக்கணக்கான நட்சத்திரங்களை, விண்மீன்களை ஒளிரவிட்டு பூமிக்கு ஒளியூட்டி அவள் தனிமையில் இல்லை என்று உணர்த்தும். இவ்வாறு பிரியாமல் பிரிந்திருக்கும் ஒரு அற்புதமான நித்தியமான பந்தம்தான் ஆகாயத்துக்கும் பூமிக்கும் இடையிலானது.